Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணையை பற்றிய ஒரு முக்கிய செய்தியை கூறவே உன் அப்பா நான் இங்கு வந்து உள்ளேன் தங்கமே. நீ எப்பொழுதும் அவர் நினைவுகளால் மட்டும்தான் இருக்கின்றாய். நீ அனுதினமும் அவரை நினைத்து வருந்திக் கொண்டே இருக்கின்றாய். எப்பொழுது எனக்கான துணை என்னிடம் வருவார்கள் என்று ஒரு மன ஏக்கத்தில் என் பிள்ளையின் கண்ணீர் எனக்கு எப்படி கேட்காமல் இருக்கும் தங்கமே. உன்னுடைய கண்ணீரை துடைக்கவே என்னுடைய கரங்களை நான் அனுப்பியுள்ளேன். இந்த அப்பா எப்பொழுதும் உன்னுடனே இருந்து உனக்கு எது தேவையோ அதை மட்டுமே அளிப்பேன். உன் வாழ்க்கையில் எது நல்லதோ அதை மட்டுமே நான் உனக்கு கொடுப்பேன். இப்பொழுது உன்னுடைய துணையை பற்றி நான் சொல்ல வந்துள்ளேன். நீ அவர் மீது மிகுந்த அன்புடனும் பாசத்துடனும் மரியாதையுடனும் இருக்கின்றாய். ஆனால் அவர் அப்படி இருப்பாரா என்ற கேள்வி உன் மனதிற்குள் இருக்கின்றது. ஆனால் நிச்சயம் அது அப்படி அல்ல செல்லமே. அவரும் உன்னை நினைத்து கொண்டு தான் இருக்கின்றார். அவருடைய மனதில் நீ மிகவும் உயர்ந்த நிலையில்தான் இருக்கின்றாய். உன் மீது உள்ள பாசமும் நேசமும் காதலும் இன்னும் சற்று கூட அவருக்கு குறையவே இல்லை தங்கமே. விட்டு கொடுத்து வாழ பழகு. உன்னையே உயிராக இருக்கும் உறவை சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக கண் கலங்க வைக்காதே. உன்னுடைய இந்த நிலைமை கூடிய விரைவில் மாறும். நீயும் உன் துணையுடன் சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். நீயும் உன் துணையும் ஒன்றாக மகிழ்ச்சியாக வாழ்வதை பார்த்து உன்னை சுற்றியுள்ள சிலர் எரிச்சல் அடைகின்றன. அவற்றையெல்லாம் நீ பெரியதாக நினைக்காதே தங்கமே. உன்னையும் உன் துணையையும் சேர்த்து வைத்து நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளை தந்து அந்த ஆயுட்காலம் முழுவதும் உனக்கு மகிழ்ச்சியை மட்டுமே நான் தரப்போகின்றேன். வாழ்க்கையில் இது நாள் வரை நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகின்றது. உன்னுடைய உழைப்பு வீண் போகவில்லை தங்கமே. இப்பொழுதே உன்னுடைய துணை உன்னை தேடியும் வருவார். அவருடைய மனதில் நீ ஒரு நல்ல உயர்ந்த நிலையில்தான் இருக்கின்றாய். நீ அதை நினைத்து கவலைப்படாதே. கோபுரத்தின் உச்சியில் உங்கள் இருவரையும் நான் அமர வைப்பேன். சந்தோஷமாக இரு. ஓம் முருகா, யாமிருக்க பயமேன்.